அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் இருக்கக்கூடிய விசேஷங்களை நாம் பார்க்க போகிறோம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்பவே ஒரு அற்புதமான நாள். புரட்டாசி மாதத்தினுடைய பதினெட்டாவது நாள், இந்த அக்டோபர் மாதத்தில் நான்காம் நாள், அதாவது புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாருமே வந்து மேண்டிட்டரியாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மூன்றாவது சனிக்கிழமை தளிகை போடுதல், மாவிளக்கு போடுதல் என்ற ஒரு வழக்கத்தை வச்சிட்ருக்குறாங்க. இதை யார் ஏற்படுத்தியது? நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. அவரவர்கள் வழக்கம் என்னவோ அதன்படி செய்வதுதான் உத்தமமான ஒரு முறை. அது மட்டும் இல்லாமல் அந்தந்த இடங்களில், இப்போ ஒரு ஊரில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த ஊருக்கென்று ஒரு முறை இருக்கும். அதை காலம் காலமாக தொன்று தொட்டு கடைபிடித்து வருவீர்கள். அதை நீங்கள் செய்வதும் சிறப்பானது. இவையெல்லாம் சேர்த்து, இவை இரண்டும், அதாவது உங்களுடைய முன்னோர்கள், உங்கள் ஊர், இவையெல்லாம் சேர்த்து இன்னும் கூடுதல் தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் சிலதை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து செய்துக்கலாம். ஆனால் உங்களுடைய முன்னோர்கள் சொன்னது, நீங்கள் இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய பழக்கம், இவற்றை பின்பற்றுவது ரொம்ப சிறந்தது. மூன்றாவது சனிக்கிழமை சிலர் பார்த்திங்கன்னா, அதாவது நவராத்திரியில், பிரம்மோற்சவ காலங்களில் இந்த மாதிரியெல்லாம் வந்து தளிகை போட மாட்டாங்க. ஆனால் இந்த மூன்றாவது சனிக்கிழமை அதெல்லாம் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, பிரம்மோற்சவ நேரத்தில் பிரம்மாதி தேவர்கள் வந்து பிரம்மோற்சவம் செய்வாங்க. அப்போ பெருமாள் அங்கே தான் இருப்பார், வேற எங்கேயும் அவர் வரமாட்டார். பிரம்மோற்சவம் முடிந்த சமயத்தில் நாம் போட்டோம் அப்படின்னா நம்முடைய இல்லங்களுக்கு வருவார் என்பது ஐதீகம். இந்த மூன்றாவது வாரம் வந்து இந்த வருடத்தில் எந்த விதமான இதுவும் இல்லாமல் நல்லா இருக்க நாம் வந்து போட்டுக்கலாம். பெருமாள் நம்ம வீட்டுக்கு வருவார். நாம் அழைத்த உடனே பக்தியோடு அழைக்கணும், அவர் வருவார் கண்டிப்பாக. நாம் இறைவனுக்காக ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் நமக்காக பத்து அடி எடுத்து வைத்து நம்ம நம்மக்கிட்ட வந்து வருவார். அடுத்து பிரதோஷம். வெறும் பிரதோஷம் கிடையாது, சனி பிரதோஷம். நம்முடைய சேனலில் பிரதோஷம் எப்பொழுதுமே ஒரு ஸ்பெஷல். ஏன்னு கேட்டால் பிரதோஷம் அப்படின்னாலே தோஷங்கள் விலகுகின்ற நாள். இந்த பிரதோஷத்தை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய வாழ்க்கையில் அவ்வளவு அற்புதங்களை ஏற்படுத்தி தரக்கூடியது இந்த பிரதோஷம். அதாவது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் பிரதோஷம் வந்தால் ஒரு வருடம் தினம்தோறும் கோவிலுக்கு சென்ற பலன். அதாவது அந்த பிரதோஷத்தில் நாம் கோவிலுக்கு போகணும். இந்த சனிக்கிழமையில் பிரதோஷம் வந்தால் ஐந்து வருடம் தினம்தோறும் நாம் கோவிலுக்கு போகின்ற போன பலன் என்பது கிடைக்கும். இது சூக்ஷமத்தில் மோட்சம். சனிக்கிழமை பிரதோஷம் அக்ஷயமான ஒரு பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இப்போ வந்து பிரதோஷத்தை பற்றி பார்க்கலாம். அடுத்து பெருமாள் தலிகையை பற்றி பார்க்கலாம். பிரதோஷத்தில் நாம் எது வேண்டினாலும் அது நமக்கு இனிதே நிறைவேறும். கடன் அடையணும் அப்படின்னா ஒரு வழிபாடு இருக்குது, அதை சொல்கிறேன், முடிந்தவர்கள் செய்யுங்க. ஊமத்தம் இலை இருக்கு இல்லையா, அதை வந்து நூற்றி எட்டு நீங்கள் கொண்டு வாங்க. கொண்டு வந்து அதில் ருண முக்தீஸ்வராய நமஹா, ருண முக்தீஸ்வராய நமஹா அப்படின்னு சந்தனத்தினால் நீங்கள் எழுதுங்க. சந்தனத்தை வந்து தண்ணீர் விட்டு குழைச்சி நல்லா வந்து தண்ணீர் மாதிரி இருக்கட்டும், அப்படியே கையில் எடுத்து நீங்கள் எழுதலாம். இந்த பஞ்சு கூட அதில் நல்லா வந்து திரிச்சிட்டு கொம்பில் சின்ன குச்சியில் கொம்பில் வந்து அதை குச்சியில் பஞ்சு வச்சு நல்லா திரித்து அதில் தொட்டு கூட எழுதலாம், அல்லது கையில் கூட நாம் எழுதலாம். இந்த மாதிரி நூற்றி எட்டு இலைகளில் எழுதிட்டு அது பத்து நிமிஷம் ஆற விட்டு வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு தினந்தோறும் நாம் வந்து நைவேத்தியம் வைக்கக்கூடியதாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா கோவில்களில் பார்த்திங்கன்னா வழிபாட்டிற்கென்றே வெளியில் ஒரு லிங்கத்தை வச்சுருப்பாங்க. அங்கே நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் இந்த ருணமுக்தீஸ்வர நமஹா, ருணமுக்தீஸ்வராய நமஹான்னு சொல்லி அந்த இலைகளால் அர்ச்சனை பண்ணி ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நைவேத்தியம் ஏதாவது வைத்து தூபத்தை தீபத்தை காட்டி நம்முடைய பூஜையை முடித்து கொள்ளலாம். இதன் மூலமாக கடன்கள் என்பது அடையும். கோவிலில் முடியல அப்படின்னா வீட்டில் கூட நீங்கள் செய்யுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு தூப தீப ஹாரத்தி காட்டுங்க, நிச்சயமாக கடன்கள் அடையும். ஒரே ஒரு நாள், பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த ஒரு வழிபாடு பதினாறு திங்கட்கிழமைகள் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் இது மகா பிரதோஷம் என்பதனால ஒரு முறை நாம் செய்தாலே அந்த பலன் நமக்கு ஏற்படும். நாளைய தினம் செய்கின்ற ஸ்நான தான ஜப ஓமங்கள் அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த பூஜை ஒரு முறை செய்தாலே நல்ல பலன். அல்லது நீங்கள் இந்த சனிக்கிழமையில் இதை செஞ்சு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நீங்கள் வந்து இதை செய்யணும். மொத்தமாக பதினாறு வாரங்கள் செய்தாலும் ரொம்ப அற்புதமான பலன்கள் என்பது கிடைக்கும். நிச்சயமாக கடன் இருக்கக்கூடியவர்கள் முயற்சி செய்யுங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, முயற்சி செய்யுங்க அப்படின்றத விட நிச்சயமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு பலன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க, ஒன் ருபி காயின் மாலை பூஜை சொல்லுங்க அப்படின்னு. ஏழு சனிக்கிழமை பூஜை வந்து சொல்லியிருந்தேன். அதுலேயே உங்களுக்கு வந்து கடன் அடையணும் அப்படின்னா மஞ்சள் துணியை வந்து நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. அதில் ஏழு ரூபாய் காயினை வந்து நீங்கள் மாலை மாதிரி கட்டி தயார் பண்ணி பெருமாளுக்கு ஏழு வாரமும் போடுங்க அப்படின்னு. ஒரே மாலை தான். முதல் வாரம் நம்ம எந்த மாலை போட்டு கடன் அடையணும்னு நம்ம வேண்டிக்கிறோமோ அதை அதே மாலை தான் வந்து ஏழு வாரம், முதல் வாரம் பூஜை பண்ணிவிட்டு மாலை போட்டுட்டு, அதாவது மாலை போட்டு பூஜை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும் மறுநாள். அதையே அடுத்த வாரம் பயன்படுத்தணும். இந்த மாதிரி ஏழு வாரமும் நம்ம வந்து ஏழு மாவிளக்கு தீபங்கள் ஏற்றி வச்சு ஏழு ரூபாய் நம்ம எடுத்துக்கணும். ஒரு மஞ்சள் துணி, அதாவது வெள்ளை துணியில் மஞ்சள் வந்து போட்டு நல்லா காய வச்சுட்டு அதில் ஏழு ஒன்றரை காயினை கட்டிட்டு மாலை மாதிரி பெருமாளுக்கு போட்டு ஏழு தீபங்கள் ஏற்றி பெருமாள் நாமங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணி விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏழு வாரங்கள் நாம் செய்யும்போது கடன்கள் அடையும். மாவிளக்கு அப்படின்னாலே அது ஒரு ஸ்பெஷல் தான். மலை மாதிரி மாவிளக்கு வந்து தயார் பண்ணி பச்சரிசி நல்லா நம்ம வந்து இடிச்சிட்டு அதில் வெல்லம் கலந்து ஏலக்காய் கலந்து நல்லா மலை மாதிரி வச்சு மத்தியில் நல்லா வந்து ஹோல்ஸ் மாதிரி பண்ணி ஒரு குழி மாதிரி பண்ணணும். அதில் நெய் விட்டு பூத்திரின்னு கடையில் கிடைக்கும், அதை வந்து நாம் வச்சுட்டு அந்த மலைக்கு குங்குமம் வச்சுட்டு இரண்டு கொழுக்கட்டை மாதிரி நாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி மாவிளக்கை வந்து இரண்டு கொழுக்கட்டை மாதிரி செய்து ஒரு பக்கம் ரெண்டு பக்கமும் அந்த மலைக்கு ரெண்டு பக்கமும் நாம் வச்சுட்டு நம்ம வந்து தீபத்தை ஏற்றி வேறு எந்த தீபமும் எரியக்கூடாது அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அகண்ட தீபம் ஏற்றுகின்ற வழக்கம் இருந்ததுன்னா அது எரியலாம். மற்றபடி இந்த மாவிளக்கு போடும்போது அந்த மாவிளக்கு மற்றும் நீங்கள் ஏழு வார பூஜை அந்த தீபம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தீபம் வந்து எரியலாம். இந்த மாதிரி அந்த மாவிளக்கையே பெருமாளாக பாவித்து செய்கின்ற வழக்கம் என்பது உண்டு. இதை தாண்டி தளிகை ஐந்து வகையான சாதம் செய்து பெருமாள் உருவத்தை வந்து அந்த சாதத்தால் அலங்காரம் பண்ணி இந்த மாதிரி அவரவர்கள் வழக்கம், அது அவ அவரவர்கள் விருப்பம் போல் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி மாவிளக்கு போட்டு வடை பாயாசம் எல்லாம் செஞ்சு பெருமாளுக்கு வச்சு துளசியால் அலங்காரம் பண்ணி துளசியால் அர்ச்சனை பண்ணி அடுத்து வந்து மல்லிகை முல்லை இந்த மாதிரி வாசனை பூக்களாலையும் நாம் அர்ச்சனை பண்ணி பெருமாள் கிட்ட நாம் வேண்டி நம்முடைய இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவர் வந்து நமக்கு நல்லதையே அருளுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.